THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, வணக்கம். தேன் மிட்டாயின் வணக்கம். இந்த வாரம் சரிகமப லிட்டில் சாம்பியன் போர் நிகழ்ச்சி பிரமோ வெளியாகிருக்கு. குட்டிசுங்களுக்கு சரியான போட்டி. Mass, melody, melody, emotional, emotional, love, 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 devotional, devotional, semi semi class, இப்படி பயங்கரமான பாட்டு யுத்தம் ஒன் அண்ட் ஒன் ரவுண்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருங்க. பிரமிக்க வைக்கிற விதமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவங்க இல்லைங்கிற மாதிரி செல்ல குட்டிசுங்க அசத்துறாங்க. அம்மன் கோயில் வாசலிலே ஏ பொங்கணும் பொங்கணுங்கிற பாட்டு, திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் பாட்டு இடம்பெறுது. யோகஸ்ரீ பாடுறாங்க. நம்ம வீடியோவுக்கு யோகஸ்ரீ ரசிகர் ஒருவர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தார், யோகஸ்ரீ குரலுக்கு நினைக்க தெரிந்த மனமே உனக்கு பாட்டு பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தார். அந் அது உண்மைதாங்கிறப்பல யோகஸ்ரீ பாடுறாங்க. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா அப்படின்னு பாட்டு பாடின பாட்டை கேட்டு சீனி சார் சொல்கிறாரு, அப்படியே ரேடியோவில் கேட்ட மாதிரியே யோகஸ்ரீ பாடினதா சொல்கிறாரு. லோகேஸ்வரனும் உசுறு கொடுத்து பாடினதா தெரியுது, நடுவருங்களும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் சரியான ஒரு பாட்டு யுத்தம் இந்த வாரம். பார்ப்போம், நிகழ்ச்சியை பார்ப்போம், ரசிப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.